இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று இடம்பெறுகின்றது. இம்முறை தேர்தலிலே வாக்களிப்பதற்கு 1,71,40,354 வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்ததோடு 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் அவர்கள் வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்குப்பதிவானது மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்றிருந்தது. இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தமட்டில் 40 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தியிருந்ததோடு 39 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்து ஒரு சில நாட்களில் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்ததை தொடர்ந்து 38 வேட்பாளர்கள் தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். பிரதான வேட்பாளர்களான இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதியான ranilwickramasinghe கொழும்பிலே தனது வாக்கினை அளித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் saithpremadasa Colombo ராஜகிரியில் தனது வாக்கினை அளித்திருந்தார். மற்றுமொரு பிரதான வேட்பாளரான தேசிய மக்கள் சக்தியின் anurakumaradisanayaka பஞ்சிகாவத்தையில் தனது வாக்கினை அளித்திருந்தார். நாமல் ராஜபக்ச, tamil பொது வேட்பாளரான ப அரியநேந்திரன் உள்ளிட்டோரும் தங்களது வாக்குகளை அளித்திருந்தார்கள். இம்முறை தேர்தலை பொறுத்தமட்டில் tamil மக்கள் செறிந்து வாழ்கின்ற மலையகமான நுவரெலிய மாவட்டத்தில் 80% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் காலை வேளையிலிருந்து தமது வாக்கினை அளித்திருந்தார்கள். மலையகத்தின் நுவரெலியா மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சதாசிவம் உள்ளிட்டோர் வாக்குகளை அளித்திருந்தார்கள். மலையகத்தில் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு 80% அதிகமான வாக்குகள் பதிவாகியிருப்பது மலையக மக்களினுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்துவதாகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் இறுதி முடிவானது இன்று நள்ளிரவு முதல் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் முதலாவது தபால் மூல வாக்குப்பதிவுக்கான முடிவுகள் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது.